கவிக்கோ அப்துல் ரஹ்மான்கிறவருடைய சமீபத்தில் காலமாயிட்டாலும் அவருடைய பணிகள் வந்து சமூகத்துக்கு பண்ணதை இன்னும் எடுத்து சொல்லணுங்கிற நோக்கத்தில் தான் அவர் பெயரால் இது பண்ணுறோம். Malaysia வில் பொதுவாக தமிழ் முஸ்லீம்களுடைய பங்களிப்புகள் வந்து பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் எதுவுமே ஒரு அதிகாரபூர்வமாக இல்லை. அதுக்காண்டி நம்ம கவிக்கோ பேராலே ஒரு ஆய்வு இருக்கையை உண்டு பண்ணி அதன் மூலமாக ஆய்வு பண்ணி படிக்க வர்ற பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு உதவி பண்ணுறது, நீண்ட காலம் தொடர்ந்து சமூகத்துக்கு சேவை அளித்தவங்களுக்கு விருது வழங்குறது, கவிக்கோ சம்மந்தப்பட்ட ஆவணங்களை 40 புத்தகங்கள் இருக்காரு, அதில் சாகித்ய அகாடமி புத்தகம் இருக்குது, அதுகளையெல்லாம் மறுபதிப்பு செஞ்சு வெளியிடுறது, மக்களிடையே வந்து தமிழ் இலக்கியம் கலாச்சாரத்தை கொண்டுட்டு போகிறதா இதோடைய அடிப்படை நோக்கம். மலாயா பல்கலைக்கழகம் முழுமையான உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே இது மாதிரியான ஆய்வுகள் பண்ணக்கூடிய இருக்கைகள் வந்து ஜாஸ்தி இல்லாததுனால அவங்க முழு ஆதரவும் தந்ததுனால செய்ய முடிஞ்சுச்சு, இல்லாட்டி செய்ய முடியாது. ஆய்வு இருக்கைங்கும்போது நம்ம ஒரு அமௌண்ட், ஒரு நியாயமான தொகையை வந்து அதில் கொடுத்தா தான் அது இந்த காரியங்கள் நடைபெறும். அது சம்மந்தமாக நாங்கள் பேச்சுவார்த்தை பண்ணிகிட்டு இருக்கோம். பேச்சுவார்த்தை பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ முடிவு என்னன்னு சொல்கிறோம். இந்த நிகழ்ச்சி வந்து மலாயா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பிரிவு சார்பாக நடத்தப்படுகிறது. இதை வந்து அமைச்சர் ஜம்ரி அப்துல் காதர் அவர்கள் வந்து துவக்க விழா பண்ணி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி 17ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் மலாயா பல்கலைக்கழகத்தில் இந்திய பிரிவில் வந்து நடக்குது. அதுக்கப்புறம் அந்த விருது அளிக்கிறது போகிறது கூட்டம் முடிஞ்சோடனே மீண்டும் இரண்டாவது அமர்வு அங்கேயே அமைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அமர்வுக்கு தலைவராகவும் டத்தோ சரவணன் அவர்கள், அவர்களை பற்றி நான் டிவியில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நாடறிந்த தமிழ் அறிஞர் அவர். அதனால் வந்து அவர் துவக்கி வச்சு ஒரு இலக்கிய அரங்கு ஒன்று திட்டமிட்டிருக்கோம். தமிழ்நாட்டிலிருந்து திரு ப்ரொஃபஸர் சமது அவர்கள் வந்து பேசுகிறாங்க. அவர் நாடறிந்தவர், கவிக்கோட நெருக்கமாக பணிபுரிஞ்சால். இலங்கையிலே தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா அவர்கள் வந்து உரையாட வர்றாங்க. மூன்றாவதாக பார்த்திங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து சாங்குன் டைம்ஸுடைய ஆசிரியர் ஷானவாஸ் வர்றாரு. நான்காவதாக ஆண்டியப்பன், முன்னாள் சிங்கப்பூர் தமிழ் எழுத்தர் கழக தலைவர் ஆண்டியப்பன் அவர்கள் கலந்து கொண்டு, இவர்களோடு மலாயா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் கிருஷ்ணமணியம் அவர்களும், சில்லாளி கந்தசாமி டாக்டர் அவர்களும், டாக்டர் ரவீந்திரன் அவர்களும் பேசியிருக்கிறார்கள். இலக்கிய நிகழ்ச்சி என்பதால் தமிழ் கூறும் நன்மக்கள் அவசியம் இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம்.